ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வளர்மதி அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சர்வதேச சிறுதானிய ஆண்டினையொட்டி சிறுதானிய உணவு குறித்து விழிப்புணர்வு திருவிழாவினை தொடங்கி வைத்து சிறப்பாக சிறுதானிய உணவுகளை காட்சிப்படுத்தியவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். ஐக்கிய நாடுகள் சபையால் 2023-ஆம் ஆண்டினை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பாக பொதுமக்களாகிய நுகர்வோரிடையே பாரம்பரிய சிறுதானிய உணவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு ranipet மாவட்டத்தில் சிறுதானிய உணவு திருவிழா மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சிறுதானிய உணவு திருவிழாவில் சிறுதானிய உணவின் நன்மைகள், பலன்கள் குறித்த விவரங்களோடு சிறுதானிய உணவுகளை சிறப்பாக தயார் செய்து 30க்கும் மேற்பட்ட அரங்குகளில் கேழ்வரகு கூழ், கம்பம் கூழ், கேழ்வரகு களி, கம்பங்களி, கம்பு அடை, கம்பு கொழுக்கட்டை, கம்பு பணியாரம், கம்பு பாலக் ரொட்டி, தினைமாவு உருண்டை, மூக்கடலை சுண்டல், குதிரைவாலியில் இட்லி, தோசை, பிரியாணி, கேழ்வரகில் அடை, உப்புமா, கைக்குத்தல் அரிசி வடை, சாமை புளிப்பொங்கல், சிறுதானிய புட்டு மிக்ஸ், சோள பணியாரம், சோளமாவு ரொட்டி, தினை கொழுக்கட்டை, தினை வெஜ் பிரியாணி, மக்காச்சோளம், காய்கறி உப்புமா, முளைக்கம்பு, வரகு, பச்சை பயிறு, வெண்பொங்கல், பழைய சாதம், மோர் சாதம், தயிர் சாதம், வரகு கார ஆப்பம், வரகு தக்காளி சாதம், கம்பு ஐஸ்கிரீம், நெருப்பில் சுட்ட வேர்க்கடலை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறுதானிய உணவுப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு பார்வையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அப்பொழுது சிறுதானிய உணவு வகைகள் தயாரிப்பது எப்படி என்பது குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசிய பொழுது, ஒருவரது உடல் ஆரோக்கியம் மற்றும் அன்றாடம் உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்தே அவர்களது எதிர்காலம் இருக்கும். அறிவியல் வளர்ந்து வரும் இக்காலகட்டத்தில் பல்வேறு உடல் உபாதைகளும் புதிய வகையான நோய் தொற்றுகளும் ஏற்பட்டு வருகிறது. இத்தகைய சூழலில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் நோய்களை கட்டுப்படுத்தவும் பெரிதும் உதவக்கூடிய சிறுதானிய உணவின் அவசியம் குறித்து நாம் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது என்று பேசினார். தொடர்ந்து இத்திருவிழாவில் சிறுதானிய உணவுகளின் அவசியம் குறித்து வாலாஜாபேட்டை யோக கலை சிலம்ப பள்ளி மாணவ மாணவியர்களின் சிலம்பம் மற்றும் ஸ்ரீ ஆற்காடு மகாலட்சுமி கல்லூரி மாணவியர்களின் நடனம் ஆகிய கலை நிகழ்ச்சிகள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார்.
இதனைத் தொடர்ந்து இக்கண்காட்சியில் சிறந்த முறையில் சிறுதானிய உணவுகளை தயார் செய்து காட்சிப்படுத்திய ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் திமிரி வட்டாரத்திற்கு முதல் பரிசு ரூபாய் 5000, சிப்காட் மங்கை மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு இரண்டாம் பரிசாக ரூபாய் 4000, கலவை ஆதிபராசக்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவியர்களுக்கு மூன்றாம் பரிசாக ரூபாய் 3000 மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இவ்விழாவில் கலந்து கொண்ட காவேரிப்பாக்கம், சோளிங்கர், கலவை மகளிர் மேல்நிலைப் பள்ளிகள், செட்டித்தாங்கல், லாலாப்பேட்டை, ஆற்காடு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் கலவை ஆதிபராசக்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார். தொடர்ந்து தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் 5 வட்டாரங்களைச் சார்ந்த மகளிர் சுய உதவிக் குழுக்கள், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட 8 வட்டார குழுக்கள், வேளாண்மை உழவர் நலத்துறை, வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், கொடைக்கல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் ஆகியோர்களுக்கும் நினைவு பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், மாவட்ட வழங்கல் அலுவலர் சத்யபிரசாத், நேர்முக உதவியாளர் விஜயராகவன், திட்ட இயக்குனர் மகளிர் திட்டம் ரவிச்சந்திரன், கூட்டுறவு சங்கங்கள் இணை பதிவாளர் சிவக்குமார், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் வசந்தி ஆனந்தன், இணை இயக்குனர் வேளாண்மை சண்முகம், துணை இயக்குனர் வேளாண்மை செல்வராஜ், நேர்முக உதவியாளர் வேளாண்மை தவேந்திரன், துணை இயக்குனர் வேளாண் வணிகம் சீனிராஜ், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் முரளி, வட்டாட்சியர்கள் ரூபி, நடராஜன், பாபு மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.